அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். திருடர்கள் மற்றும் குகை.
பாரசீகத்தில் காசிம் மற்றும் அலிபாபா என்ற இரு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் தந்தை முகம்மது காலமான போது அவர்களுக்கு ஒரு நல்ல பரம்பரை சொத்தை விட்டுச் சென்றார். சகோதரர்கள் சொத்துக்களை சமமாக பிரிக்க வேண்டும் என்று இருந்த போதிலும் பேராசை பிடித்த காசிம் அலிபாபாவை தந்திரமாக ஏமாற்றி அனைத்து செல்வத்தையும் தனக்காக பறித்துக் கொண்டான்.
காசிமின் மனைவி ரசியா பேகம் இந்த வஞ்சகத்தில் உடந்தையாக இருந்தாள். ரசியா பேகம் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். காசிம் ஒரு பெரிய செல்வத்தை சேர்த்திருந்தான். இருந்தபோதிலும் அவன் ஒரு சூழ்ச்சிக்காரன், மற்றவர்களின் பணத்தை அநியாயமாக அபகரித்தான். மேலும் அவனது பரந்த செல்வம் இருந்தபோதிலும் காசிம் ஒரு கஞ்சன். அலிபாபா இருப்பினும் நேர்மாறானவன், ஒரு நல்லொழுக்கத்தின் உதாரணம். அவன் ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் தன்னால் முடிந்த அனைத்து வகையிலும் உதவினான். மேலும் கடவுளிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தான். அவனது சகோதரன் காசிம் தன்னை ஏமாற்றிய போதிலும் அலிபாபா தினசரி காசிமின் மனம் மாறி அவன் சீர்திருத்தமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தான்.
சுயமரியாதையுடன் அலிபாபா மரங்களை வெட்டி தனது வாழ்க்கையை நடத்தினார். அவரது சகோதரனின் செல்வம் இருந்த போதிலும் அலிபாபா ஒருபோதும் காசிமின் வீட்டு வாசலில் உதவி தேடவில்லை. சகோதரனின் செல்வம் இருந்த போதிலும் அலிபாபா ஒருபோதும் காசிமின் வீட்டு வாசலில் உதவி தேடவில்லை. மரங்களை வெட்டி சம்பாதித்த பணத்தில் அலிபாபா ஒரு சிறிய குடிலை கட்டினார். மூன்று கழுதைகளை வாங்கினார். இவை அலிபாபாவின் ஒரே உடைமைகள்.
தினமும் அவன் காட்டுக்கு மரம் வெட்டச் செல்லும் போது மரங்களை ஏற்றிச் செல்ல தனது மூன்று கழுதைகளை அழைத்துச் செல்வான். இப்படித்தான் அவன் தனது எளிய வாழ்க்கையை வாழ்ந்தான். ஒரு நாள் அலிபாபா காட்டில் மரம் வெட்டிக் கொண்டிருந்த போது ஒரு பெரிய சத்தம் கேட்டது. சிறிது நேரம் கழித்து வானத்தில் ஒரு பெரிய தூசு மேகம் எழுவதைக் கண்டான். அவன் அந்த திசையை நோக்கிச் சென்றான். நாற்பது பேர் கொண்ட ஒரு குழு குதிரைகளில் அதிவேகமாக சவாரி செய்து ஒரு குகையின் நுழைவாயிலில் நின்றதைக் கண்டான். அவர்கள் திறந்திடு சீசேம் என்று கூறினர். மேலும் குகையின் பாறை போன்ற அமைப்பு மெதுவாக பிரியத் தொடங்கியது. நுழைவாயில் வெளிப்பட்டது.
அலிபாபா பின்னர் இந்த நாற்பது வீரர்களிடம் தங்கம், வைரங்கள், அழகான ஆடைகள் மற்றும் பல்வேறு பிற பொக்கிஷங்கள் நிறைந்த எண்ணற்ற மூட்டைகள் இருப்பதைக் கண்டான். அலிபாபா அவர்களுக்கிடையே பேசிக் கொண்டிருப்பதையும் கவனித்தான். மேலும் அவர்களது உரையாடலில் இருந்து அவர்கள் அனைவரும் இரக்கமற்ற கொள்ளையர்கள் என்பதை உணர்ந்தான்.
அவர்கள் குகைக்குள் நுழைந்ததும் அலிபாபா தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் சத்தமில்லாமல் தனது செருப்புகளை அகற்றி ஒரு ஒதுங்கிய இடத்தில் மறைத்து, பின்னர் தனது கழுதைகளை புதர்கள் வழியாக ஒரு மறைக்கப்பட்ட ஒற்றை வரிசை பாதையில் திருட்டுத்தனமாக அனுப்பினான். பின்னர் அவன் அருகில் இருந்த ஒரு பெரிய மரத்தில் ஏறி அமர்ந்தான். அவனது வசதியான இடத்திலிருந்து அலிபாபா நடந்த அனைத்தையும் தெளிவாக காண முடிந்தது. நீண்ட நேரத்திற்குப் பிறகு குகைக்குள் நுழைந்தவர்கள் வெறுங்கையுடன் வெளியே வந்தனர். இதிலிருந்து நாற்பது கொள்ளையர்களும் தங்கள் திருடப்பட்ட பொருட்களை குகையில் சேமிப்பதற்காக மட்டுமே உள்ளே சென்றனர் என்பதை அலிபாபா புரிந்து கொண்டான். குகையை விட்டு வெளியே வந்த பிறகு கொள்ளையர்கள் மூடிட்டு சீசேம் என்று கூறினர். உடனே குகை மூடிக்கொண்டது. இதைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் விரைவாக தங்கள் குதிரைகளில் ஏறிச் சென்றனர். அலிபாபா முன்னால் சென்றவன் குழுவின் தலைவனாக இருக்க வேண்டும் என்று யூகித்தான். அனைத்து கொள்ளையர்களும் சென்று விட்டனர் என்று உறுதியான பிறகுதான் அலிபாபா மரத்திலிருந்து இறங்கினான்.
அலிபாபாவின் சாகசத்தில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அறிய விரும்புகிறீர்களா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.